நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு சாதம் மீந்துருச்சுன்னா அதை வச்சு ஒரு பக்கோடா பண்ணலாம். நான் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி முத முதல்ல விகடனில் அவள் விகடனில் எழுதும்போது அதை எழுதினோடனே செஞ்சு வச்சதை ஃபோட்டோ எடுக்க வந்துட்டு அங்கே ரிப்போர்ட்டர்லாம் சாப்பிட்டுட்டு, ஐயோ மேடம் இது மாதிரி மீந்திருக்க அரிசியில் சாதத்தில் இப்படி பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல, இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்னாங்க. அப்போ கிட்டத்தட்ட 25 வருஷம் முன்னாடி செஞ்சது இன்னைக்கு திருப்பி அதை உங்களுக்கு செஞ்சு காமிக்கலாம் அப்படின்னு. சின்ன சின்ன மாற்றங்கள் அது இயல்புல வர்றது தானே. இப்போ சாதம் எனக்கு ஒரு நல்ல ஒரு 1.5 அழகு சாதம், அதாவது அரிசியில் சாதம் அது மீது இருந்தது. அதை எடுத்து பாருங்க கொஞ்சம் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி வச்சுருக்கேன். இதுக்கு எல்லா காய்கறியும் கலந்து ஒரு 2 கப்பு. நான் இன்னைக்கு சின்ன கேரட் ஒன்று, பீன்ஸ் ஒரு 4-5, அவரைக்காய், முட்டைக்கோசு, கேரட்டு, சாரி இது காலிஃப்ளவரு, கொஞ்சம் குடமிளகா எல்லாம் கலந்து நறுக்கி வச்சுருக்கேன். அவரைக்காய் முதற்கொண்டு போட்டிருக்கேன், காராமணி போட்டிருக்கேன், எல்லாம் இருந்தது எல்லாத்தையும். ஆனால் நல்லா பொடியாக நறுக்கிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ தான் அந்த சாப்பர்லாம் கிடைக்குது. அதை வந்து இப்போ தான் அந்த கலந்த சாதத்தோட இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். அதோட வெங்காயத்தாள் இருந்ததுனால அது கொஞ்சம் போட்டுக்கிட்டே, இல்லைன்னா பரவாயில்ல, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் ஒன்றா கலந்து பண்ண வேண்டியதுதான். இஞ்சி, பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 7-8 பல்லு பூண்டு, பூண்டு வேண்டாங்கிறவங்க விட்டுருலாம், அதையும் இதோட போட்டுக்கலாம். இதுக்கு நல்லா கடலை மாவு வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு. பாத்திரம் கொள்ளாதுன்னு நினைக்கிறேன், மாற்றிக்கலாம், ஆனால் பரவாயில்ல இப்போதைக்கு பார்த்துப்போம். 2 2 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். முந்தைய அரிசி மாவு போடுவேன், அப்போ இந்த கார்ன்ஃப்ளவர்லாம் வந்து ரொம்ப பெரிய பழக்கத்தில் கிடையாது, அதனால நம்ம போடுறதில்ல. கரம் மசாலா நல்ல ஒரு 3/4 டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனா 3/4 டீஸ்பூன், சின்னதாக இருந்ததுன்னா 1.5 டீஸ்பூன். காரத்துக்கு பச்சை மிளகாய் போக மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். காரம் மட்டும் நான் எப்பவும் சொல்கிறது, அவங்கவுங்க வீட்டில் எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து லேசாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சுக்கணும், பெசரிடுவோம். இப்போ நான் உப்பையும் சேர்த்துட்டேன், அதோட சேர்த்து இப்போ நல்லா பிசைஞ்சுக்கணும். தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் போடும்போது ரொம்ப உதிரியாக வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாம், அதுலேயும் தப்பு கிடையாது. இது தண்ணி ஊற்றின சாதம் அவ்வளோ நல்லா இல்லைங்க. நம்ம சாதாரணமாக எடுத்து வச்ச சாதமாக தான் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றாத சாதம், முந்தின நாள் சாதமாக இருந்தாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து கூட எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
இப்போ இது நல்லா கலந்துட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு சும்மா செக் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் காயணும். இல்லை ஓரளவு காஞ்சிருக்கு. அந்த எண்ணெய் காய்ச்சல் சரியாக இருக்குது. இதில் சின்ன சின்னதாக கிள்ளி விட்டுடலாம். இதை வந்து கொஞ்சம் நல்லா சின்ன சின்னதாக இருந்தால் போதும். நல்லா சின்ன சின்னதாக கிள்ளி விடுங்க. எண்ணெய் காய்ச்சல் நல்லா இருக்குது. சின்ன சின்னதாக கிள்ளி விடுங்க. லேசாக தண்ணி தொட்டுக்குங்க. தண்ணி தொட்டுக்கிட்டு கிள்ளி விட்டிங்கன்னா போதும். இந்த 1 2 உதிர்ந்து அதில் வரும், அது பரவாயில்ல. ஓரளவுக்கு எண்ணெயை காஞ்சிருக்கிறதுனால நம்ம தீயை கொஞ்சம் தூண்டிட்டு இந்த கடாய் கொள்ளாமையே போட்டுடலாம். ஆனால் இந்த சாத பக்கோடா, ரைஸ் பக்கோடா வந்து சுட சுட சாப்பிடணும். அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும். ஆறுச்சுன்னா கொஞ்சம் அப்படி ஒரு மாதிரி வழுத்தா மாதிரி இருக்கும். ஆனால் சுட சுட சாப்பிட்டிங்கன்னா மேலே வந்து கிறிஸ்பாக இருக்கும், உள்ளுக்குள்ளே சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறதுக்கே நமக்கு ஆக்சுவலாக எதுவுமே தேவைப்படாது. இன்ஃபேக்ட் இதை நம்ம சாதத்துக்கு கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இது வந்து வேகட்டும். கொஞ்சம் 2 நிமிஷம் நல்லா வெந்த உடனே எடுத்துடலாம். ஓரளவு பாருங்கள், நல்லா நிறம் மாறிடுச்சு. நல்லா வெந்து இதுவாக இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த சலசலப்பெல்லாம் அடங்கி எடுக்கணும் அப்படின்லாம் முடியாது. ஏன்னா ஈரத்தன்மை அதில் இருக்கத்தான் இருக்கும். இது உள்ள சாஃப்டாக இருக்கும், மேலே கொஞ்சம் கிறிஸ்பாக இருக்கும். வெந்துருச்சு, அவ்வளோதான். இதை எடுத்துடுவோம். ஆனால் இது வந்து சுட சுட நான் சொன்ன மாதிரி சுட சுட போட்டு கொடுக்கணும். நல்லா ஒரு சாஸ் வச்சுக்கிட்டு சாப்பிட்டா கூட போதும், வேறு எதுவும் வேண்டாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாதம் உங்களுக்கு வீணாகாது. காய்கறி எல்லாம் இருக்கிறதுனால பிள்ளைங்களை கூட ஓரளவு நல்லா இஷ்டமே சாப்பிடுவாங்க. இதில் வந்து வேணும்னா நீங்கள் பிரெட்டு தூளை நுணுக்கி போட்டுட்டு அதை ரோல் பண்ணி நுணுக்கி மாவில் கலந்துடணும். கலந்துட்டு ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸில் புரட்டி எடுத்து அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். பார்க்க நல்லா வித்தியாசமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னா. ஸோ இது இப்போ ஒரு டிஸ்பிளே பாத்திரத்தில் போட்டாச்சு. மீதி சுட சுட பசங்க சாப்பிட்ற போது போட்டு கொடுத்துட்றேன். இப்போ நேயர்களுக்காக போட்டு வச்சுட்டேன். நீங்களும் அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து, செஞ்சு பார்த்து, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.